tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: திருமண நாள் அன்று தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்ற சந்தேகம் நிறைய சகோதரிகளுக்கு இருக்கு. அந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருமண நாள் நம்மளுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள், ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள். அந்த நாளில் நான் என்னுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா மாங்கல்ய கயிற்றை நீங்கள் வருஷத்துக்கு 2 முறை மாற்றலாம். அடுத்து என்ன காரணத்துக்காக மாங்கல்ய கயிற்றை மாற்றலாம் அப்படின்னா, அருந்து விழும் நிலையில் இருக்குது, ரொம்ப அர்ஜென்ட்டாக மாற்றியே ஆகணும் அப்படின்னா நாள் நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்காம நீங்கள் மாற்றிக்கலாம். மற்றபடி ரொம்ப ஸ்பெஷலான நாள், அதாவது உதாரணமாக திருமண நாள், பிறந்த நாள், வீட்டில் சிறப்பான விசேஷங்கள் நடைபெறுகிறது, அது போன்ற நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்பது நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். பொதுவாக மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கு நாட்கள், நட்சத்திரம், திதி அனைத்துமே முக்கியமான விஷயம். மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பான நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். இந்த நாட்களில் மட்டுமே மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று திதி பஞ்சமி, தசமி இது போன்ற திதிகளில் மாற்றிக்கொள்வது என்பது மிகவும் சிறப்பு. கரி நாட்களை தவிர்ப்பது நன்று. வளர்பிறை நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றுவது நன்று. இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டே நல்ல நாட்கள் கணிக்கப்பட்டு அந்த நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் திருமண நாள், நம்முடைய திருமண நாளன்று இந்த விஷயங்கள், அதாவது திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களுள் வர வேண்டும், திதிகள் வர வேண்டும், வளர்பிறை போன்ற நாட்கள் அமைய வேண்டும். இது போன்ற விஷயங்கள் அமைவது அப்படின்றது மிகவும் அரிது. வேண்டுமென்றால் உங்களுடைய மன திருப்திக்காக, மகிழ்ச்சிக்காக நீங்கள் உங்களுடைய திருமண நாளன்று மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். மிக சிறப்பான உன்னதமான தெய்வீகமான நாளில் உங்களுடைய மாங்கல்ய கயிற்றை நீங்கள் மாற்றிக்கொள்ள விருப்பம் கொண்டால் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், ஆடி பெருக்கு, ஆடி 18, அதாவது ஆடி பெருக்கு, ஆடி 18, திருவாதிரை திருநாள், இது போன்ற தெய்வ திருமண நாளில் உங்களுடைய மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மிக மிக விசேஷமான ஒன்று. இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.